Six four nine one two four R three double two three double six. சரி சரி, இந்த வீட்டுக்கு ஃபோன் பண்ணிட்டீங்களா? சரிங்க, thanks. Okay, இது டோட்டல் மட்டும் ஒரு இது பண்ணுங்க. ஆ, வாங்க வாங்க. Thanks.
எங்கள்
இருங்க வரேன். ஓகேவா? ஓகே.
நிறுவனத்தினுடைய பெயர் வந்து ஆர்டிஸ்டிக் ஆர்ட் ஃபோரம் பிரைவேட் லிமிடெடுங்க. இது என் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் ஆரம்பித்தோம். இந்த நிறுவனம் வந்து ப ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி சிக்ஸ் இயர்ஸாக பண்ணிட்டுருக்குறோம். எல்லா விதமான கைத்தொழில், அதாவது கைவினைஞர்கள் இது வந்து சிலைகள் பண்ணுறோம், மொமெண்டோஸ் பண்ணுறோம், பெரிய சிலைகள் பண்ணுறோம், சின்ன சிலைகள் பண்ணுறோம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்கள் கடந்த முப்பத்தாறு வருட காலமாக ஆர்டிஸ்ட், ஆர்கிடெக்ட்ஸ்க்கும், இன்டீரியர் டிசைனருக்கும், ஜென்ரல் கஸ்டமர்ஸ்க்கும், இந்த மாதிரி கார்பரேட்ஸ்க்கு எல்லாருக்குமே நாங்கள் இது பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பூம்புகாரோட பங்கு வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு வந்து இதில் இது பண்ணுறாங்க. எல்லா ஆர்டிசானுக்கும், not only my company, எல்லா ஆர்டிசானுக்கும் இது வந்து ஒரு பெரிய உபயோகமான விஷயமா இருக்குது. இந்த மாதிரியான எக்ஸிபிஷன் வந்து எவ்ரி இப்போ வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் இது அப்படி மாதிரி இப்போ நடந்துட்டுருக்கு. எல்லா ஆர்டிசானையும் கூப்பிட்டு எவ்ரி மந்த்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸு ஒவ்வொரு இந்த விஷயங்களில் பண்ணால் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து டைரெக்டாக வந்து பார்க்கக்கூடிய பொதுமக்களுக்கும் நம்ம அவங்க வாங்குறதுக்கு நேரடியாக ஒரு கைவினைஞர்களோட ஸ்டாலில் வந்து வாங்கும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல இதுவோட பொருட்கள்லாம் பார்த்து செலக்ட் பண்ணி வாங்குற சான்சஸ் கிடைக்கும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம் கவர்மெண்ட் இது பண்ணுறது. இது வந்து க கண்டினியூஸாக வந்து எவ்ரி மந்த்து இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணால் இன்னும் உபயோகமாக இருக்கும் எல்லாருக்கும்.
இதுக்கு முன்னாடி இந்த கண்காட்சி நடத்திருக்கீங்களா?
கண்காட்சி நாங்கள் நிறைய கண்காட்சிகளுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். அது க தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட இது நடக்கிற எல்லாத்துலேயுமே நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். இப்போ தனியார் நடத்தக்கூடிய விஷயங்களையும் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம்.
இப்போ உங்களை தொடர்பு கொள்றதுன்னா எப்படிங்க?
தொடர்பு கொள்வது artistic art forum private லிமிடெட்ங்கிறது வந்து நீங்கள் கூகுள் பண்ணிங்கனாலே எங்களோட வெப்சைட் டீட்டெயில், மற்ற எங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும். எங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஆல் ஓவர் இந்தியா வந்து ஒரு பத்து கேலரி இருக்கு. எல்லாத்துக்குமே அந்த கம்பெனியோட இது வெப்சைட் போனால்
நம்பர் சொல்லுங்கள், தொடர்பு நம்பர்.
தொடர்புக்கு நம்ம வந்து இசு.